அனைவருக்கும் வணக்கம். மீடியா, தொலைக்காட்சி, ஊடகங்கள், நீங்கள் எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையவே ஆக்சுவலி எனக்கு அஹ், நான் ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பண்ண போகிறப்ப எனக்கு ஒரு ஆக்டிங் கோச்லாம் அமுச்சு விட்டு என்னை ட்ரெயின்லாம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணார். ஸோ அந்த மாதிரி அவர் என்னதான் வந்து அந்த வார்னிங் கொடுத்தாலும் he'll be like one huge support for me. Thanks Vetri for always being. கிட்டத்தட்ட we started our journey together and we still twenty இயர்ஸ்க்கு அப்புறமும் ரெண்டு பேரும் ரெலவெண்ட்டாக இருக்கும். நைன்டீன் இயர்ஸா? சரி, ஓ எயிட்டீன். ஓகே. தனு சார், நன்றி சார். எனக்கு ரொம்ப ஒரு ராசியான ஒரு ப்ரொடியூசர். ரெண்டு படம் சாருக்கு பண்ண, தெறி அண்ட் அசுரன், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய blockbusters. I'm very very thankful and he's been like a huge support for me. அடுத்து வாடிவாசல் இருக்கு, ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயும் மார்க்கெட்டிங் அந்த இதை வந்து சிறப்பாக செய்கிறோம் நாங்கள். அப்புறம் thanks to Sudha Kongara, my friend. அவங்க வந்து அவங்களும் எனக்கு twenty years friend. Mani sir கிட்ட அவங்க அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நான் ரஹ்மான் சார் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. ஸோ யூஸ்வலாக அவங்க ரொம்ப இந்த ஸ்டேஜ் ஃபோபியா அவங்களுக்கு வரவே மாட்டாங்க. பட் எனக்காக வந்தாங்க. Thank you Sudha. And Ranjith sir, இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படம் நடிச்சிருக்கேன். அண்ட் இப்போ தங்கலான் மியூசிக் பண்ணேன். எனக்கு பெரிய ஒரு inspiration. He inspired me with story and the way he inspired me was great. அப்புறம் ஒரு பெரிய டீம் பிளேயர், அதாவது எப்படி தன்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் வந்து அஹ், ஒரு எல்லாருமே ஒரு ஆளாக்கி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய குவாலிட்டி ரஞ்சித் சார் கிட்ட. So I love that in him. அதனால ஒரு ஒரு வாட்டியும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸும் எனர்ஜியும் இருக்கும். Always keep supporting talent sir. So you're a huge inspiration for us. And thanks Ashwath for your kind words. You been very sweet. And டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் பேட்சில் கமலும் வந்து அந்த உங்கள் சக்ஸஸ் ஸ்ட்ரீக்கை வந்து மெயின்டைன் பண்ணிடுவாருன்னு தான் நான் நம்புகிறேன். அப்புறம் கமல் எப்படின்னா, ஆக்சுவலி ஷூட் இப்போ இப்போ எப்படி திடீர்னு பயந்து வந்தார்ல, அந்த மாதிரி ஷூட் அப்ப வந்து எங்க எல்லாருக்கும் கரெக்ஷன் சொல்லுவார். திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டார். எனக்கு புரியாது, என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னா, போன்ல அடிக்கடி திவ்யா திவ்யான்னு வரும். அப்புறம் தெரிஞ்சது அவர் ஒய்ஃப் பேரும் திவ்யா பாரதின்னு. அதனால வந்து திவ்யான்ற பேர் நல்ல கரெக்ஷன் கூட சொல்ல மாட்டேங்கிற கமல், என்ன கமல் இது? இப்ப கூட பாருங்க, அப்படியே கேமரால வந்து திவ்யா நோ, நான் உனக்கு நான் நம்பாத அப்படி சொல்லிட்டு பேசுறாரு. அந்த அந்த அஹ், அந்த அன்பு தெரியுது கமல்.
ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த ஃபிலிம். ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரி தான். இப்போ நம்ம வந்து ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பார்க்குறோம், ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்லை பைரட்ஸ் மாதிரியோ பார்க்கும்போது இந்த மாதிரி ஏன் நமக்கு வந்து ஒரு மல்டிவர்சஸோ இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஏன் நம்ம ஊர்ல வராது? அண்ட் நம்மளுடைய இப்போ அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க, நம்ம ஊர் நேட்டிவோட நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள், அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன். ஸோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம். இது ஒரு அஹ், எப்படி நம்ம ஊரோட ஒரு ஹாரி பாட்டரோ இல்லை பைரட்ஸ் மாதிரி வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீமை வந்து சொல்லும்போது. So and I'm really thankful because Zee வந்து இதுல உள்ள வந்தாங்க. Akshay, Vinod and the whole team of Zee, they they gave us full support in this uh, film. So ரொம்ப ரொம்ப thanks Zee for எங்களுடைய கனவுல நீங்க ஒரு பகுதியா வந்து you believed in us. So Zee இல்லைனா இது நடந்திருக்காது. We all did this whole thing together. So I'm very very thankful. அப்புறம் கமல் ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட என்னோட கம்பெனி நான் ஆரம்பிச்சேன். சார் ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்க தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. So we very thankful Kamal sir. இந்த பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸோடைய ஆரம்பம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்றீங்க நீங்க, காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமால தான் போடுறீங்க. அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார். ஸோ நிறைய லிஸ்ட் இருக்கு, நான் எல்லாரையுமே வந்து நான் மறக்கக்கூடாது, அதனால நான் வந்து கொஞ்சம் put up with me. So Zee Studios, Akshay, Vinod, thank you for being a part of this film. அப்புறம் திலீப் மாஸ்டர், இந்த படத்தோடைய சீக்வன்ஸ் என்னன்னா, நாங்க ஒரு பெரிய விஷன் பண்ணிட்டோம், ஆனா இதை ஃபிலிம் லாங்குவேஜ்க்குள்ள ஒரு ஃபிலிம்குள்ள நம்ம எடுத்துட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு வந்து சிஜி அண்ட் ஸ்டண்ட் வந்து ரொம்ப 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 important. Of course D O P, I come back to him. So Dilip master வந்து has given life to this film. ஏன்னா எல்லா சீக்வன்சஸுமே ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவ்வளோ சீக்வன்சஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணி எங்களுக்கு அதை சாத்தியப்படுத்திட்டார். இப்போ நாங்கள் ஒரு ஷாட் டிவிஷனோட கமல் எப்பவுமே ரெடியா இருப்பார், ஃபுல் ஷாட் டிவிஷன் எல்லாத்தோட ரெடியா இருப்பார். ஆனாலும் இவர் வந்து ஒரு ஈஸியா அதை பண்ணி கொடுத்துருவார். அதை வந்து நாங்கள் என்ன நினைச்சோமோ அதை வந்து எங்களுக்கு ஃப்ரேம்ஸ்ல கொண்டு வந்து அடக்குவார் எங்களுடைய விஷனை. So thanks Dilip master. Gokul Benoy, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டெஸ்ட் வந்து I'm thankful to Nirav Shah sir. ஏன்னா அவர் வந்து என்னுடைய அவரும் என்னோட friend. We all started our journey together. இப்போ எப்படி வெற்றி சார் மாதிரி Nirav also we all started together. Pushkar Gayathri படத்துலேருந்து we started working together. இந்த படத்துக்கு வந்து அந்த லுக் டெஸ்ட்டுக்கு ஒரு பைசா வாங்காம வந்து ஃப்ரீயாக எனக்கு ஷூட் பண்ணி கொடுத்து இந்த லுக்கை கிரியேட் பண்ணாரு. அதுலேருந்து தான் Zee got convinced into this film. So thank you Nirav sir. அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஒரு ஃபிலிம்காக அசர்பைஜான் போயிட்டாங்க. அப்போ I needed a D O P. அப்போ கோகுல் வந்து நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன். ஐ ஹேட் அவரோட லைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சிஜி பேஸ்டான ஃபிலிம்னால இந்த லைட்டிங் வந்து அவர் அழகாக எடுத்துட்டு வந்துட்டார். And Nirav sir also sir is a very good lighting cameraman, I think you can go with him அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. He's done a fantastic work. டெஃபினட்டாக அதோடைய விஷுவல்ஸ் வந்து பெருசாக பேசப்படும், இந்தியா லெவல்லையே பேசப்படும் நான் நினைக்கிறேன்.
அப்புறம் art director S S மூர்த்தி. இந்த படத்தோட செட்டை பற்றி வெற்றி சார், தானு சார் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாருமே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ரஞ்சித் சார் வர வேண்டியது, ஆனால் அப்போ தங்கலான் ஷூட்ல இருந்தாங்க, வர முடியல. அஸ்வத் சொன்னார். ஸோ இந்த ஹைட்ராலிக்ஸை வச்சு இவ்வளோ பெரிய செட்டில் அந்த அந்த வேவ்ஸ் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொண்டு வந்தது ஒரு பெரிய சேலஞ்ச். டெஃபினட்டாக அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் அந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மூர்த்தி சார். அண்ட் அந்த பட்ஜெட்குள்ளே கொண்டு வரதும் பெரிய கஷ்டம். அதை வந்து நாங்கள் ரொம்ப அவரை வந்து ஸ்குவீஸ் பண்ணி பண்ணி கொடுங்கன்னு அவரை வந்து ரேஜ் ஆக்கி அவர் டென்ஷன் ஆகி கதறி அதை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. Thank you Murthy sir. அப்புறம் San Lokesh the editor, he's been like a huge support. ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸும் பார்த்து பார்த்து வைப்பார். அண்ட் நிறைய படங்கள், சிவப்பு மஞ்சள் பச்சை, பேச்சுலர், நிறைய படங்கள் வந்து சானோட ஒர்க் பண்ணியிருக்கேன். So I'm very thankful to San. இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர் பூர்ணிமா மேம், ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர் அவங்க. She's she's given great colours to this film. அவங்களோட கலர் சாய்ஸஸ் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் இந்த படத்தில். இந்த காஸ்டியூம் ஒர்க் வந்து ஒரு ஸ்டைலிஷாகவும் இந்த இந்த ஃபேண்டசிக்குள்ளே அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. It will be stunning her work. அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் யுகபாரதி அண்ணா, கேபார், அருண் ராஜா, கார்த்திக் நேதா, ஆல் ஆஃப் தம் நன்றி. கொரியோகிராஃபர்ஸ் கல்யாண் மாஸ்டர், பாபா பாஸ்கர், உங்களுக்கு பெரிய நன்றி. பாபா பாஸ்கர் வந்து கிட்டத்தட்ட பயங்கரமா ஒரு ஒரு ஏடி மாதிரி ஒர்க் பண்ணுவார். அந்த ஃபுல் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் இருந்துச்சு, எல்லாமே பாபா பாஸ்கர் மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. விஎஃப்எக்ஸ், இந்த படத்துடைய ஹியூஜ் செல்லிங் பாயிண்ட் வந்து இதோடைய விஎஃப்எக்ஸ் நம்ம ஊர் பசங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு நம்ம ஊர்லேருந்து இப்படி ஒரு ஷோ கேஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பெருமையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஜென் கிங்ஸ்டன் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும். உங்களை வேர்ல்ட் லெவலில் வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் கோபி பிரசன்னா, இந்த படத்துடைய publicity designs, he's done a fantastic job. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் போஸ்டர்ஸ் அவர் டிசைன் பண்ணியிருக்காரு. He's a great talent. Thank you Gopi Prasanna sir. அப்புறம் S F X Sync Cinemas, thank you so much. Raja Krishnan mixing engineer. இந்த படத்தோட டிஐ பற்றி கூட எல்லாரும் ரொம்ப ஒரு யார் டிஐ யார் கலரிஸ்ட்னு கேட்குறாங்க. Prasad sir, Knox Studios, thank you Prasad sir. And Saregama, போன வருஷம் அமரன் வந்து சேர்ந்து கொடுத்தோம், அது ஒரு பெரிய நம்பர்ஸ் பண்ணுச்சு. ஸோ திருப்பி வந்து பேரல் யூனிவர்ஸோட ரெண்டு பிக்சர்ஸ் இப்போ கிங்ஸ்டன் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து செல்வராகவன் சார் டைரக்ஷனில் பேரல் யூனிவர்ஸில் மென்டல் மனதிலும் பண்ணுறாங்க. Thank you so much Saregama. டெஃபினட்டாக நம்மளுடைய ஹிஸ்ட்ரி கண்டினியூ ஆகும்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட் அழகம் பெருமாள் சார், எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க தெரியும். And thanks for coming in to this film. And எங்களுடைய இந்த நாங்கள் என்னென்னா எல்லா செலவும் வந்து படத்தில் போட்டுட்டோம். அதனால் எங்களுக்காக வந்து தன்னோட சம்பளத்தை எல்லாம் குறைச்சிட்டு அழகம் பெருமாள் சார் ஒர்க் பண்ணாங்க. Chetan sir, thank you sir. விடுதலை பார்த்து தான் நான் அவங்கள வந்து இந்த படத்தில் காஸ்ட் பண்ணேன். ஏன்னா we we need a very strong negative Negative lead with a little casual thing to it. So அந்த ஃபீச்சர் வந்து நீங்கள் பயங்கர கூலாக ஒன்று ஆட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Kumaravel sir, thank you so much sir. அப்புறம் ஆண்டனி, அவரே ஒரு ஹீரோ அவங்க. He was and எங்களுக்கு எங்களுடைய மெயின் ரிலீஃபே ஆண்டனி தான். எல்லாரையும் அதை ரொம்ப சாதாரணமாக பேசுவார், ஆனால் ஓட்டிகிட்டே இருப்பார். திவ்யாவும் ரொம்ப இன்னசென்ட்டாக அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் நாங்களாம் சிரிச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணோம், என்ன சிரிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஹியூமர் டிஞ்ச் ஆண்டனிக்கு. Thank you so much for being with us. அப்புறம் அஹ், அஹ், அருண், அஹ், ஒரு யூடியூப் டேலண்ட்லேருந்து இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஷோ கேஸாக இருக்கும். அப்புறம் எங்கள் ஆக்டிங் கோச் ராஜேஷ் சார், அது மாதிரி <laughs> அவங்க சொன்னாங்க, அந்த தொண்டையிலேருந்து வரணும் வாய்ஸ், வயிற்றுலேருந்து வரணும், கால்லேருந்து வரணும், எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அவருடைய போர்ஷன் வரும்போது வண்டி அப்படியே அந்த அந்த ஒரு குழந்தை வந்து இந்த இந்த தமிழ் ச- தமிழ் நம்ம எக்ஸாம் முன்னாடி படிப்போம்ல, அப்படியே மனப்பாடம் பண்றதுக்கு மனப்பாட பகுதி மாதிரி சுத்திக்கினே இருப்பாரு. என்ன ராஜேஷ், ஏன் டென்ஷனா இருக்கீங்க? இல்ல இல்ல இந்த லைன், இந்த லைன், இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு. என்னப்பா ஆக்டிங் கோச் தானே நீ, ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா, அவர் சொல்லி கொடுக்கும்போது ஒரு உருவமா இருக்காரு, நடிக்கும் போது வேற ஒரு உருவமா இருக்காரு. அதுதான் வந்து ஆண்டனி சார் சொன்னாங்க. It was so much of fun working with you guys. அப்புறம் திவ்யா, பேச்சுலர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சென்சேஷன் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க அவர் அவர் இவர் நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி Twitter ஃபாலோயிங், இந்த Instagram ஃபாலோயிங் வந்து அடிச்சு நவுத்துறாங்க. அதனால வந்து அஹ், ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு. க- நீங்க ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க. அப்புறம் சொன்னீங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து, ரொம்ப நாள் ஆச்சு. அதான் டெய்லி Instagramல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க உங்களை. அப்புறம் சாபுமோன், இந்த படத்தோட one of the villain, he's done a fantastic job. ஒரு அஹ், கேரளால இருந்து வந்திருக்காரு, செம்மையா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. So I'm thankful. இந்த படத்தோட பிஆர்ஓ யுவராஜ். ஸோ என்னோட பர்சனல் பிஆர் அவர் தான், பட் ஃபிலிமா பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உங்களை நம்பியிருக்கோம் யுவராஜ். ஓப்பனிங் டே அன்னைக்கு நல்ல நம்பர்ஸ் வந்துடும்ல. அப்புறம் காமெடியன் தீனா இந்த படத்துல வந்து சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காரு திவேக்கோட சேர்ந்து. Thanks Vivek, thanks Dheena. அந்த அஹ், சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you. இந்த படத்துடைய இபிஸ் வெங்கட் ஆறுமுகம், அவர் நாங்கள் இதுக்கு முன்னாடியே சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். அண்ட் திருப்பி அவர் வந்து அவர் தானு சாருடைய ஆஸ்தான மேனேஜர் அவர் அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஹாசன், விக்னேஷ், that whole team. அப்புறம் thanks Dinesh Guna, எங்களோட executive producer, parallel universe pictures வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஷூட்டிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க, தினேஷ் வண்டி இருக்க மாட்டான். ஏதோ ஒரு கேரவான்குள்ள ஒளிஞ்சிட்டு இருப்பான், எங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பான். ஏன்டா என்னடா பண்ற? இல்லை நான் இல்லை நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஓடுவான். எதுக்கு ஓடுவான்னு தெரியாது, எதுக்கு மறைஞ்சிருப்பான்னு தெரியாது. ஸோ ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான மிஸ்டீரியஸ் பர்சன் தினேஷ். ஸோ எங்களை he's helped so much in completing this film. Thank you, thank you Dinesh. அப்புறம் Kamal, thanks Kamal. இது ஒரு சிக்ஸ் இயர் ஜேர்னி. டெஃபினட்டாக இந்த கனவு வந்து ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய சீரீஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ். இப்போ மார்வெல்லாம் பண்ணுறாங்கன்னா நம்மள நம்மளாலையும் அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு இது. I hope you know whatever we vision comes together and falls in place so that நாளைக்கு நம்ம நாளைக்கு ஒரு ஹாலிவுட் படத்துல இருந்து கூட இந்த கேரக்டர்ஸ் அவங்க எடுத்து பண்ணணும், இல்லை ஒரு கம்பெனிஸ் இதை வந்து பேக் பண்ணி அவங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கான சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. I hope.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்னைக்கு எல்லாரும் வந்ததுக்கு பெரிய பெரிய நன்றி. அண்ட் முக்கியமாக chief guest Vetrimaaran sir, Thanu sir, Ranjith sir, Ashwath, எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஸோ கிங்ஸ்டன் பற்றி சொல்லணுன்னா, ஆஹ், எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிங்ஸ்டனோட ஸ்டோரி சொல்ல வரும்போது கமல் வந்து ஆஹ், ஒரு லுக் டெஸ்ட் வீடியோ காமிச்சாரு. அதை பார்த்த உடனே நான் முடிவு பண்ணேன், நான் அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுறேன் சொல்லிட்டு. It was that good. கலர்ல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வச்சுருந்தாங்க. அண்ட் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து G V sir, so second movie with him. He's such an amazing person. He's an amazing person to work with. And அவர் கூட என்னோட செகண்ட் ப்ராஜெக்ட் வந்து திரும்பி uh, நான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போது த்ரீ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன், பட் எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஸோ மேபி it's destined நினைக்கிறேன், திரும்பி கிங்ஸ்டன் தான் வரணும்னு சொல்லிட்டு. And I'm very happy, like you know like நான் கிங்ஸ்டன் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு. அண்ட் ஸோ கமல் பற்றி சொல்லணும்னா, இவ்வளோ காம் அண்ட் கம்போஸ்டான ஒரு டிரெக்டர் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்டை வந்து செட்டில் ஒரு டைம் கூட நீங்கள் சத்தம் போட்டு பேசி நான் பார்த்ததே இல்லை. அதுவே வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக நிறையா டென்ஷன் இருக்கும் டேரக்டராக இருக்கும்போது. So you are very sweet to us, very kind to us. Thank you. And Gokul cinematographer, ஒரு டைம் கூட என் கூட பேசினதே இல்லை. சினிமாட்டோகிராஃபர் ஷூட்டில் செவன்ட்டி டேஸ் ஷூட் பண்ணியிருக்கோம், ஒரு டைம் கூட கொஞ்சம் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு கூட சொன்னதே இல்லை. பட் அவரோட ஒர்க்கில் அவர் எப்பயுமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க. Thank you Gokul. And Murthy sir, art department ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா செட் போட்டப்பெல்லாம் ஃபுல் ஹைட்ராலிக்ஸில் எல்லாமே ஒர்க் ஆகணும். அதெல்லாம் வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு அது பார்க்கும்போதே தெரிஞ்சுது. And from the production to the back end work பண்ண எல்லாருமே வந்து they had put in so much efforts to the film, and கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும். அண்ட் என்னோட காஸ்ட், அமேசிங் கோ ஆக்டர்ஸ் ராஜேஷ், அப்புறம் ராஜேஷ், ஆண்டனி, ஆண்டனி, அருண். ஆண்டனிக்கு வந்து நிறைய மனசுக்குள்ள வச்சிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்த உடனே நிறைய கொட்டி தீர்த்துட்டீங்க. அண்ட் ராஜேஷ் வந்து எங்களோட கோச். அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து நம்ம பேசும்போது வாயிலிருந்து வருதா, நெஞ்சிலிருந்து வருதா, மூக்குல இருந்து வருதா ஒரு வார்த்தைன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அவரு.
So it was lovely working with you guys. ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அந்த ஹோல் செட்டே. நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப you know like ஜாலியாக வச்சுருந்தீங்க. யாராவது ஒருத்தவங்க சிடுமூஞ்சா இருந்திருந்தா கூட வந்து அது கஷ்டமாக இருந்திருக்கும் எல்லாருக்கும். இந்த சைடு ஃபுல் மழையில நனைஞ்சிருப்போம், கஷ்டமாக இருக்கும். இந்த சைடு பார்த்தா சிரிச்சுட்டு ஜாலியாக இருப்போம். So it was lovely working with you guys. And yeah, உங்க எல்லா ஒர்க் பண்ண எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. And and finally I have to thank my mom. அவங்க அம்மா அம்மா இங்கே வரல, but you know she always stands by me. And அம்மா, thank you for everything. And வேற ஆ இவங்க திலீப் சுப்ராயன் மாஸ்டர் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எனக்கும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் விஷுவலி வந்து uh, ஒரு இது வந்து கிங்ஸ்டன் வந்து தியேட்ரிக்கலாக it's gonna be an amazing film. உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஆஹ் ஏன்னா இதில் இருக்கிற கலர் எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர் போய் பாருங்க. அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் தான் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குற ஆளுங்க. ஸோ ப்ளீஸ், இது ஒரு கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும். நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுல தான் இன்னும் தமிழ் சினிமாவில் இன்னும் நிறையா இந்த மாதிரி ஒரு புது டிரெக்டர்ஸாக இருக்கட்டும், புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வருவாங்க. So yeah, thank you, thank you so much, thank you.
So how is the stunt come out? Uh, other than that, uh, one special moment உங்களுக்கு செட்லயே எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டீங்கன்னா அது சொல்லுவீங்க?
ஸ்டண்ட் வந்து it's first time நான் சொன்ன மாதிரி, அதனால நான் நல்லா பண்ணியிருக்கேனான்னு நீங்கள் எல்லாரும் பார்த்த, நானே இன்னும் பார்க்கல. ஸோ பார்த்தா தான் தெரியும். I think it's come out well. ஏன்னா இது ஏன்னா it's Dileep master and obviously it's gonna be an amazing stunt. So memorable moment சொல்லணும்னா ஆஹ் எல்லாமே மெமரபிள் மூமெண்ட் தான். ஏன்னா எல்லாமே ரொம்ப ஃபன்னாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃபுல் டைம் நனைஞ்சிட்டே இருப்போம். ஜடை பின் முடி கொஞ்சம் நிறையா இருக்கனால ஜடை பின்னி இருப்பேன் நான். ஃபுல் ஈரமாக இருக்கும் எனி டைமும். ஸோ நிறைய டைம் வந்து நான் வந்து கோச்சிருக்கேன் ப்ரொடியூசர் கிட்ட, டேரக்டர் கிட்டயும், ஏன் இவ்வளோ நிறையா வைக்கிறீங்க சீன்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது எனக்கு கஷ்டமாக இருந்தது. But then it was fun working with you all and yeah, that's the thing. Thank you.
எல்லாருக்கும் thanks. வந்திருக்க press, media, friends, family, actors and especially இன்னைக்கு வந்திருக்க chief guest Kalaipuli S Thanu sir, Vetrimaaran sir, Ranjith sir and my dear friend Ashwath. இந்த டே is இந்த டேக்கு நான் எவ்வளோ வருஷம் உழைச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். But I want to make sure that my product sells. நம்மளோட கஷ்டத்தை இங்கே செல் பண்ண வரல, நம்ம நம்ம ப்ராடக்டை செல் பண்ண வந்திருக்கேன். ஸோ அந்த விதத்தில் I hope the struggle, sacrifice and effort, money that everyone has put in into this film is on screen.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் thank பண்ண நினைக்கிற பீப்புளில் ஃபர்ஸ்ட் ஜிவி சார். ஏன்னா short films low no budget low budget short films எடுக்கிற ஆள் நான். இருபதாயிரம் ரூபாய் ஷார்ட் ஃபிலிம்னாலே நம்மளுக்குலாம் ஐயோ பட்ஜெட் வந்து ஜாஸ்தியாக இருக்கே, எப்படி இதை நம்ம க பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும், அந்த ஐடியாவுக்கு பட்ஜெட் இல்லை. அப்படிப்பட்ட ஐடியா கிங்ஸ்டன். நம்மளுக்கு அதை நம்ம ட்ராவல் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் ட்ராவல் சாரோடய இருக்குது எனக்கு. ஆஹ் படங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு. இருபதாயிரம் ரூபாய் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுற ஒரு பையனை ஒரு கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் படம் பண்ண சான்ஸ் கொடுத்த ஜிவி சாருக்கு first, that is my first thanks. And support பண்ண ஜி டீம், வினோத், தினேஷ் எல்லாரும். ஏன்னா இது இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணது it's not me, it's not Kamal, they supported the idea behind Kingston. அந்த ஒரு ஐடியாக்கான பவர் அண்ட் ஐடியாக்கான support is what you're seeing today. இந்த ஐடியாவை ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வர அதுக்கு அடுத்த சேலஞ்ச் நம்மளுக்கு இருந்தது நம்மளோட டீம், க்ரூ, கேஸ்ட் எல்லாரும். நம்மளோட படத்தோட biggest selling point is going to be the making. So அதை நம்பி நம்ம போட்ட காஸ்ட் அண்ட் எஃபர்ட் தெரியறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த D O P Gokul Binoy, art director S S Murthy, நம்மளோட editor San Lokesh and mainly Dhilip Subbarayan master. அவரோட effort in this film is going to be spoken about. ஏன்னா டிப்பிக்கலான ஃபைட்ஸ் அப்படின்னு இந்த படத்தில் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட work is blended into the story. இந்த படத்துக்குள்ளே இருக்கிற நார்மலான சீன்ஸே நம்மளுக்கு ஒரு ஆக்ஷன் சீன் மாதிரி அமையுது. அது எப்படி சிஜி அண்டர்ஸ்டாண்டிங்கோட பீப்புளுக்கு ப்ரெசென்ட் பண்ணுங்கிறதுல நான் எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். அண்ட் நம்மளோட விஎஃப்எக்ஸ் டீம் நிர்ஜன், அவங்களோட சப்போர்ட் அண்ட் அவங்களோட குவிக் குவிக் திங்கிங் நம்மளுக்கு இந்த படத்தை சொன்ன டைமில் சொன்ன பட்ஜெட்டில் முடிச்சு தர முடிஞ்சுது. And apart from all this, I have my amazing cast. G V sir obviously donning another hat, hero, producer and music director. Divya was a very good addition to the team. நம்மளுக்கு படத்துக்கு தேவைப்பட்ட ஆஹ் இந்த கேரக்டருக்கு தேவைப்பட்ட எல்லாமே அ- அமையிற ஒரு ஹீரோயினாக அவங்க வந்தாங்க. And apart from that we have three talented artist that you saw. முன்னாடி வந்து பேசிட்டு போனாங்க. அவங்களோட வைப் இந்த மாதிரி தான் இருக்கும். செட்டில் டெய்லி இதே தான் நடக்கும். இந்த வைப்ல இருக்கிறவங்கள வச்சு ஒரு ஹாரர் அட்வென்ச்சர் எடுக்கிறது தான் என்னோட சேலஞ்ச். டெய்லி செட்டில் இதே தான் நடந்துட்டு இருக்கும். ஆக்ஷன் வந்தால் மூட் மாறணும். So that was a very good experience. அதுக்கப்புறம் நம்மளோட சீனியர் ஆக்டர்ஸ் இந்த படத்துக்கு ஒரு டிஃப்ரெண்ட் லேயர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், it has two different zones to it. அந்த ஒரு டைம் லைனில் நடக்கிற ஒரு கதையை ரொம்ப கம்மி டியூரேஷனில் சொல்ல வேண்டிய எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை கன்வே பண்ண சேத்தன் சார் ஆகட்டும், அழகன் பெருமாள் சார் ஆகட்டும், குமரவேல் சார் ஆகட்டும், மூணு பேருமே அது அவ்வளோ நல்லா எஃபெக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னோட thanks. இது தவிர நான் மிஸ் பண்ணியிருந்தா அஹ், இந்த படத்தில் ஒர்க் பண்ண எவ்ரி ஒன், ஃபோட்டோ ஃப்ளேட்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து நம்மளுக்கு ஆன் டே கிட்டத்தட்ட இரநூறு பேர் ஒர்க் பண்ணாங்கன்னா இரநூறு பேரோட எஃபர்ட்டும் இந்த ஒரு ஐடியாக்காக அப்படிங்கிற ரெஸ்பெக்டை தான் நான் பார்க்குறேன். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.
I think அவ்வளோதான். I'm excited to present the film to you all. I hope you like it. Thank you.